ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? தூங்கிட்டு இருப்பீங்க. நானும் தூங்க போகிறேங்க. ஒரு வீடியோ எடுத்துகிட்டு அப்படி இப்படி உட்காந்து எப்படியோ ஒரு 4 கலர் முடிய போகுதுங்க. ச்சே, 3 கலருங்க. இன்னும் ஒரு கலர் இருக்குதுங்க. அது தைச்சேன்னா அப்புறம் அந்த அண்ணங்கிட்ட சொல்லி சைடு வச்சோட சொல்லி வச்சு கொடுத்தோம்னா சம்பளம் ஆகுங்க. இங்கே பாருங்க, சைடு வைக்கிற அளவுக்கு எல்லாம் வெட்டி தைச்சி எல்லாம் வெட்டி கட்டி வச்சுருக்குறேங்க. நீ ஒரே வேலை தாங்க. அது பஸ்ஸில் வச்சு விட்டாங்கன்னா வாங்கி வச்சு தைச்சி கொடுத்தோம்னா காசாகும் நம்மளுக்கு. சும்மா உட்காந்துருந்தா வருங்களா? ஏதோ வேலை வந்த முடி ஏதோ தைச்சோம்னா ஒரு 2000 ரூபா சம்பளம் வரும். சும்மா உட்காந்துருந்தா யாருங்க கொடுப்பாங்க சொல்லுங்கள்? நம்மளை நம்பி ஒரு 10 ரூபா கட்டின புருஷங்கிட்டயே வாங்க முடிய மாட்டேங்குது. அடுத்தவங்க கிட்ட போய் கேட்டால் தருவாங்களா சொல்லுங்கள்? அதுக்கெல்லாம் ஒரு முகராசி வேண்டாங்களா? நம்ம போய் யாருக்கிட்டையும் கேட்க போகிறதில்ல. எப்பவுமே வந்து என்கிட்ட இருந்தால் செலவு பண்ணுவேன், இல்லையா விட்டுருவேங்க. இவங்க அப்பா கூட சத்தம் போடுவாங்க, காசு வந்தால் வெய்யும்பாங்க. நமக்கும் எப்பயாவது ஒரு நாளைக்கு தான் நம்ம காசு சம்பளம் வருது. அப்போ ஏதோ ஒரு வயிற்றுக்கு தானே வாங்கி சாப்பிட்றோன்னு போட்டு நான் சம்பளம் வாங்கினேன்னா கடையில் ஏதோ ஒன்று வாங்கி சாப்பிடுவேங்க. சம்பளம் வாங்கும்போதெல்லாம் வாங்குவோம். இப்போல்லாம் கொஞ்சம் குறைச்சிட்டேங்க. ஏன்னா இப்போ நம்மளுக்கு கடன் சுமை இருக்குதுல்லங்க. நான் மட்டும் தனியாக சம்பாரித்து வண்டிக்கு பணம் கட்டிக்கிட்டு இருக்கிறேங்க. இப்போ என்னங்க பண்ணுறது? வாங்கும்போது எப்படியோ தைரியமாக வாங்கிட்டோம். இப்போ பணம் கட்டினதும் வீணாக போயிடும் வண்டி எடுத்துகிட்டு போனாங்கன்னா. அப்புறம் எப்படியோ நெருக்கி கட்டிட்டேங்க. அந்த பெனால்ட்டிக்கு தாங்க ஒரு காசே சேர மாட்டேங்குது. நானும் வந்து ஒரு 1000 2000 பத்தாத போயிடுதுங்க. அப்புறம் அந்த காசு சேரட்டும், நம்ம இன்னொருக்கா சம்பளம் வாங்கினோம்னா போட்டு கட்டிடலாம் அப்படின்னு சொல்லி வைப்பேங்க. அப்புறம் பார்த்தோம்னா அதுலேருந்து மறுபடியும் எடுத்து செலவு பண்ணிடுவாங்களா, மறுபடியும் அந்த காசை போடுறதுக்கு இப்படியே தாங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். கட்டணும்னு நினச்சிருந்தா எப்போவோ கட்டியிருப்பேங்க. அப்புறம் கட்டலாங்கும்போது எங்கள் அப்பாவுக்கு ஒரு வருஷம் ஆச்சு இறந்து. அப்புறம் அதுக்கு சாமி கும்பிட்றக்கு பெட்ஷீட்டு எல்லாத்துக்கும் வாங்கி கொடுத்தோம். அப்புறம் அங்கே போய் ஐயருக்கு எல்லாம் பூஜை பண்ணதுக்கெல்லாம் காசு கொடுக்க வேண்டியது இருந்தது. நானும் எங்கள் அக்கா சேர்ந்து 2 பேரும் பண்ணோங்க. அப்புறம் அதுக்கு காசு செலவு பண்ணேன். அப்புறம் பார்த்தா மறுபடியும் கொஞ்சம் காசு ரெடி பண்ணி கட்டலாங்கும்போது இது பையனுக்கு பிறந்த நாள் வந்ததுங்க, சின்னவனுக்கு. அவனுக்கு துணி எடுத்துக்க சொன்னால் வேண்டான்ட்டு அவன் கேக் வாங்கிட்டு கையில் 300 ரூவா கொடுத்து சாக்லேட் போய் ஸ்கூலில் படிக்கிற பசங்களுக்கெல்லாம் வாங்கி கொடுத்துட்டானுங்க. அப்புறம் பார்த்தா மறுபடியும் கட்டலான்னு பார்த்தா தீபாவளி வந்துருச்சு. தீபாவளிக்கு துணி எடுக்கலான்னு போனோம்னா இவங்க அப்பா 2500 ரூபாய்க்கு கொடுத்துட்டாங்க பசங்கக்கிட்ட. நீங்கள் ரெண்டு பேரும் துணி எடுத்துக்கோங்க, நீங்கள் எடுப்பீங்க, ஒரு ஆள் ஒன்று ஒரு 3000 3000க்கு கூட துணி எடுப்பீங்க, நம்மக்கிட்ட காசு இல்லைப்பா, எங்கிட்ட இருக்கிறது இவ்வளோ தான், இருந்தால் ரெண்டு பேரும் சேர்ந்து 2500 ரூபா வச்சுக்கோங்க, இதில் நீங்கள் போய் துணி எடுத்துக்கோங்க, என்னமோ பண்ணிக்கோங்கன்னு சொல்லி கொடுத்துட்டாங்க கையில். அப்புறம் இவங்க வந்து இங்கே ஜூடியோவுக்கு தான் போகணும்னு நிற்கிறாங்க. அந்த காசுக்கு வேறு கடையில் எடுத்திருந்தா துணி எடுத்துருக்கலாங்க. எனக்கு இங்கே பார்க்க கூட மாட்டேங்கிறாங்க. வேறு கடையில் துணி பார்க்கலாம்டா, நல்லா இருந்ததுன்னா எடுத்துக்கலாம்னு சொன்னால் கேட்க மாட்டேங்கிறாங்க. அப்புறம் அங்கே போனால் ஆள் ஒன்று 1600 600 வந்ததுங்க. போனோடனே ஷூ ஒன்று தூக்கிட்டாங்க 900 ரூபான்னு. அப்புறம் மிச்ச காசு பத்தாது பூரா நான் தான் அப்புறம் சேர்த்தி வச்சுருந்தேன் பாருங்க, அதுலேருந்து தான் கொடுத்தேன் பையனுக்கு. அவன் வந்து சம்பளம் வாங்கி தரேன், ஆக்டிங் டிரைவராக போகிறான்னு இல்லைங்க, காசு வாங்கி தரேன்னு சொன்னான். அப்புறம் அவன் எவ்வளவு துணிக்கு காசு வேண்டான்ட்டேங்க. 700 ரூவா போட்டேன் நான். 3200 ரூவா வந்தது ரெண்டு பேர்த்துக்கும் சேர்ந்து. 3200ஆ? ஆமாம், 3200 ரூவா வந்தது. துணிக்கு 700 ரூவா நான் கொடுத்துட்றேன், ஷூ வாங்கினதுக்கு மட்டும் எனக்கு கொடுத்துருப்பா அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வண்டிக்கு சேர்த்துறதுக்கு ரொம்ப பாடு வர்றேங்க. கொஞ்சம் யாராவது இவங்க அப்பா இது பத்தாது கொடுத்தாங்கன்னா கொண்டு அந்த கடனை முடிச்சுட்டு வந்துட்டுங்கன்னு நான் தைக்கிற காசை வச்சு கொடுத்துருவேன். நம்ப மாட்டேங்கிறாங்க, நம்பி கொடுக்க மாட்டேங்கிறாங்க, என்னை நம்பி கொடுக்க மாட்டேங்கிறாங்க காசை. திருப்பூரில் இருக்கும்போதும் கூடங்க கந்து வட்டிக்கெல்லாம் தான் பணம் வாங்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுருக்குறேங்க. ஆனால் காசுக்கு கந்து வட்டிக்கு பணம் வாங்குவேன், வேலைக்கு போவேன், சம்பளம் வாங்குவேன், கந்து வட்டிக்கு கொடுப்பேன். எப்படியோ சமாளித்து கிமாளித்து எல்லாம் கை குழந்தைகளாக இருந்ததை பூரா இவ்வளோ தூரம் இழுத்து கொண்டாந்து விட்டுட்டேங்க. பள்ளியாக கத்துது பாருங்க. கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க கஷ்டம்னு. அதெல்லாம் நான் சொன்னேன்னு வைங்க, ஒரு வருஷத்துக்கு கூட நான் சொல்லலாம் நான் பட்ட கஷ்டத்தை. ஆனால் உங்களுக்கெல்லாம் போர் அடிக்குமில்ல. நான் சொல்லுவேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ஆனால் உங்களுக்கு போர் அடிக்கக்கூடாதுல்ல, அதனால தான் எவ்வளவோ கஷ்டம் வந்தது, எல்லாத்தையும் தாங்கி இன்றைக்கி குடும்பத்தை இவ்வளோ தூரம் கொண்டாந்து சேர்த்துட்டோம். எவ்வளவோ பேர் நம்மக்கிட்ட எல்லாம் ஒரு வீடு வாசல் இல்லைங்கும்போது எப்படியெல்லாம் நம்மக்கிட்ட எல்லாம் நடந்துக்கிட்டாங்க, இன்றைக்கி எப்படி நடந்துக்கிறாங்கங்கிறது எல்லாமே நம்மளுக்கு தெரியுங்க. இன்றைக்கெல்லாம் மனுஷனுக்கு எங்கேங்க மதிப்பு, காசு பணத்துக்கு தாங்க மதிப்பு.
மனுஷங்களை மதிச்சாங்கன்னா தான் பரவாயில்லைங்களே. பணம் இல்லாதவன் போனோங்கிற மாதிரி ஆகிப்போச்சுங்க. பணம் இல்லைன்னு வைங்க, நம்ம உயிரோடு இருந்தாலுமே நம்ம பணத்துக்கு சமமாக தான் இருப்போம். அது நம்ம குடும்பத்துலேயேங்க, புருஷன் பொண்டாட்டிக்குள்ளேயுமே அப்படித்தாங்க. என்னங்க பண்ணுறது? நம்ம வைராக்கியத்துக்காகத்தாங்க வீட்டில் நம்மளும் ரெண்டு வானம் சம்பாதிக்கணும், நம்மளும் ரெண்டு வானம் கையில் வச்சுக்கோணுங்கிற ஒரு இது. நான்லாம் பாருங்க, இந்த குழுவில் சேர்ந்து மாதம் 200 ரூவா, 210 ரூபாங்க. 10 ரூபா வந்து குழு கட்டுறதுக்கு போகிறாங்கல்ல, அவங்களுக்கு செலவுக்கு கொடுக்கறது. 200 ரூவா நம்ம சேமிப்புங்க. அது ஒன்று தாங்க எனக்குன்னு மிச்சம் இருக்குது இப்போது. அந்த 200 200 போட்டு வச்சுருக்கிற அது ஒரு 3 வருஷம் ஆச்சுங்க. 3 வருஷத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. 40 மாதமே என்னமோ ஆச்சு. அந்த பணம் தான் எனக்காக இருக்குதுங்க, 8000 ரூபா. பார்க்க போனால் அது ஒன்று தான் சிறு சேமிப்பாக எனக்குன்னு எடுத்து வச்சுருக்குறேங்க. எப்பவுமே நம்ம வந்து வேலை செய்யும்போது நம்மளுக்குன்னு ரெண்டு பணம் எடுத்து வச்சுக்கோணுங்க. நானுமே இவ்வளோ நாளெல்லாம் அப்படியெல்லாம் நினைக்கலைங்க. இனிமேல் நம்மளும் ரெண்டு பணம் சேர்த்து வைக்கணும்னு சொல்லி தான் நான் வந்து விடக்கூடாது. இப்போ வண்டி வாங்காததுக்கு முன்னாடி வந்து அந்த 200 ரூவாங்கூட பணம் கட்டுறதுக்கு என்கிட்ட இருக்காதுங்க. அதுக்கு கூட இவங்க அப்பாட்ட திட்டு வாங்கிட்டு காசு வாங்கி நான் கட்டியிருக்கிறேன் குழுவுக்கு அந்த 200 ரூபாய்க்கு. அப்பவும் என் கையில் வேலை இருந்துச்சுங்க. ஆனால் நான் பொறுப்பு இல்லைங்க. பொறுப்பாக உட்காந்து வேலை செய்ய மாட்டேன். நான் என்ன பண்ணுவேன், வந்து தைப்பேன், முடியலைன்னா போய் படுத்துக்குவேன். அப்படி ஒரு காசு சம்பாதிக்கணும் நம்ம அப்படிங்கிற ஒரு வைராக்கியம் இல்லாமல் அசால்ட்டாக இத்தனை வருஷத்தை விட்டுட்டேங்க நான். இப்போ இந்த வண்டி வாங்கணுன்னு தான் வந்து இந்த வண்டி கட்டணுங்கிறதுக்காக நம்ம உட்காந்து கஷ்டப்பட்டு வேலை செய்கிறோமில்லங்க. நம்மளால் இந்த இவங்க அப்பாவோடு சொல்லுச்சு, இவ்வளோ நீ எல்லாம் என்னத்தை நம்பி போய் வண்டி வாங்குற, உன்னால் எல்லாம் கடன் கட்ட முடியுமா, எதுக்கு தேவையில்லாத வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிற அப்படின்னு உங்கள் அப்பா என்னை திட்டுனாங்க. என்ன ஆனாலும் சரி பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் தான் வண்டி வாங்கினேன். அப்போல்லாம் கலைஞர் பணம் கூட எனக்கு அப்போல்லாம் வரலைங்க, யாருக்குமே கொடுக்கல. டைம் வேறு ஆயிடுச்சு. அப்புறம் அப்போல்லாம் வந்து அந்த பணம் கூட நம்மளுக்கு கிடையாது. நான் தைக்கிறத வச்சு தான் கட்டிக்கிட்டு இருந்தேங்க. இப்போ இந்த ஒரு 2 வருஷத்துக்கு 1.5 வருஷத்துக்குள்ளே தானே பணம் வருது. அப்போ உட்காந்து கஷ்டப்பட்டு தைக்கும்போது நம்மளும் உட்காந்து நம்ம வேலை செஞ்சோம்னா நம்மளும் மாதம் இவ்வளோ சம்பாதிக்கலாம் மாட்டுக்குது. இவ்வளோ நாள் உட்காந்து சம்பாரிச்சிருந்தோம்னா இன்றைக்கி நம்ம சிறுக சிறுக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ஒவ்வொரு நகை வாங்கியிருக்கலாமே அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுங்க. அதுதான் இனிமேல் வந்து இந்த வண்டி பிரச்சனை முடிஞ்சாலுமே எனக்கு உட்காந்து நான் பாட்டுக்கு தைக்கிற வேலை மட்டும்தான் செய்ய போகிறேங்க. வீட்டு வேலையுமே எப்பவும் போல் கடன் இல்லை நம்ம அப்படின்னு சொல்லி அசால்ட்டாக இருக்க போகிறது இல்லைங்க. உட்காந்து கஷ்டப்பட்டு தைக்க போகிறேன். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு சிறு சேமிப்பாக இந்த மாதிரி ஒரு குழுவில் இப்போ கட்டுற அந்த பணமும் இருக்குது நம்மளுக்கு. எப்படியோ அது 200 ரூவா ஓடுற மாதிரி ஒரு நகைச்சீட்டு கீது ஒன்று ஓடலான் இருக்கிறேங்க நான். ஈரோட்டில் கூட அன்றைக்கி எனக்கு கம்மல் எடுத்தேங்க. அந்த கம்மலெல்லாம் அடகுல இருக்குதுங்க. எல்லாமே பேங்க்கில் தாங்க இருக்குது. எனக்கு ஆசையாக இருக்குதுங்க என் கம்மலெல்லாம் போடணுன்னு. எனக்கு கவரிங் போட்டாலும் சேர மாட்டேங்குதுங்க, பூரா புண்ணாயிருது. கவரிங் செயின் ஓட்டுனாலும் கழுத்தெல்லாம் கரையேன்னு இந்த இடத்துல ஏற்கனவே நம்ம கலர் இல்லை, இருந்தாலும் ரொம்ப கருப்பாக கோடு மாதிரி விழுகுதுங்க. அதனால தான் நான் அதெல்லாம் போடுறது இல்லைங்க. எப்போவுமே பாருங்க, விசேஷத்துக்கெல்லாம் இவங்க அப்பா என்னை எங்கேயுமே கூட்டிகிட்டு போகிறது இல்லைங்க. நகை இல்லைங்கிறதுனால ஒன்று போகிறதுன்னு நீ போ, இல்லைன்னா நான் போகிறேன், எங்கூட நீ வர வேண்டாம் அப்படிங்கிறாங்க. என்னங்க பண்ண முடியும், கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் எல்லோரும் நகையை போட்டு போனால் தான் மதிப்பாங்கங்கிறதெல்லாம் இல்லைங்க. இவங்க அப்பாவுக்கு அப்படி கூட்டிகிட்டு போக மாட்டேங்கிறானுங்க. அப்புறம் நீங்களே போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டேங்க. இப்போ அந்த 2-3 நாளைக்கு முன்னாடி கூட கல்யாணத்துக்கு, திங்கக்கிழமை கல்யாணத்துக்கு போயிட்டு வந்தாங்கங்க. இங்கே தாங்க நம்ம கரியாலியம்மன் கோயில் மண்டபத்தில் தான் கல்யாணம். அவங்களே எங்களுக்கு தெரிஞ்சவங்க. பழைய கோட்டையில் பால்வாடியில் டீச்சராக இருக்கிறாங்க. டீச்சராக ஆயம்மா. அவங்க பொண்ணுக்கா பையனுக்கா தெரியலைங்க கல்யாணம். சரி போவோங்க, நம்மளும் எல்லாம் வாங்கி போட்டுட்டு ஒரு நாளைக்கு போவோம். போட்டிருந்தேங்க. அப்புறம் இவங்க அப்பா தண்ணி போட்டாங்கன்னு போட்டு ஊட்டி ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போவோன்னு சொல்லி கொண்டு போய் மறுபடியும் கொண்டு போய் அடகு வச்சு பணம் வாங்கி இவங்க அப்பா கூட்டிகிட்டு போயிட்டு வந்து இப்போ நல்லா இருக்கிறாங்க. உங்களுக்கு யாராவது தண்ணி இது போட்டாங்கன்னா, இப்போ என் வீடியோ பார்க்குறீங்கன்னு வைங்க, உங்கள் வீட்டில் கீது அந்த மாதிரி யாராவது ஒரு பழக்கத்தில் தண்ணி போடுற பழக்கம் இருந்ததுன்னா ஊட்டி கூட்டிகிட்டு போங்க ஆஸ்பத்திரி. போயிட்டு வந்தீங்கன்னா அவங்க தண்ணி போட மாட்டாங்க, போடுவாங்க. அது வந்து டாக்டர் சொல்கிறத நம்ம ஃபாலோ பண்ணோம்னு வைங்க, தண்ணி போட மாட்டாங்க. நான் ஒரு காலைக்கு வந்து அசால்ட்டாக விட்டுறதுனால தாங்க மறுபடியும் மறுபடியும் போகிறாங்க. அப்படி இருந்தாலும் அவங்களே வந்து சரி பண்ணிட்டு விட்டுருவாங்க. அந்த அளவுக்கு ஒரு கண்ட்ரோலுக்கு அந்த ஆஸ்பத்திரி போனீங்கன்னா கொண்டாந்துருவாங்க. போய் பாருங்கள். நாங்களாம் போயிட்டு வந்ததுக்கப்புறம் தாங்க இடம் வாங்கி வீடு கட்டி இன்றைக்கி ஏதோ இருக்கிறோன்னு வைங்க அந்த மாதிரி. ஏன்னா ஒரு வீட்டில் வந்து தண்ணி போட்டாங்கன்னா அந்த குடும்பமே எந்த நிலமையில இருக்குன்னு அதெல்லாம் நான் அனுபவிச்ச. அதனால் அந்த கஷ்டம் என்னென்னு, அந்த பொம்பளைகளோட கஷ்டம், அந்த வீட்டில் இருக்கிற பொம்பளைங்க வர்ற கஷ்டம் என்னென்னு எனக்கு தெரியும். அதனால சொல்கிறேன். அப்படி கீது ஏதாவது இருந்ததுனாலும் நீங்கள் கமெண்டில் கூட போடுங்க, நான் உங்களுக்கு டீட்டெயிலாக ஆஸ்பத்திரி பேர் கூட சொல்கிறேன், போய் பாருங்கள். ஓகேங்க, பாய், குட் மார்னிங்.